அன்னை மொழியை வாழ்த்து பாட்டினுடைய ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்த்தோமா? இனிமேல் என்ன பார்க்க போறோம்னா இலக்கண குறிப்பு பகுதியை பார்க்க போறோம். இந்த இலக்கண குறிப்பை பொறுத்தளவுல நெடுநிலைப்பு, செந்தாமரை, செந்தமிழ், நறுங்கனி இது மாதிரி சொற்கள்லாம் வந்ததுன்னா அது பண்பு தொகைன்னு பேர். அது என்ன தொகைன்னு பேரு? பண்பு தொகைன்னு பேர். இதை வந்து பின்னாடி வரும் வீடியோக்கள்ல உங்களுக்கு விரிவாக நடத்தி போடுறோம். இப்போதைக்கு நீங்க அதை புரிஞ்சுக்கிறதுக்கு மை இருக்கு இல்லையா, நெடுமை கூட்டல் நிலைப்பு, செம்மை கூட்டல் தமிழ், இது மாதிரி வருகின்ற மை மறைஞ்சு வந்ததுன்னா அதை பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. பண்பு தொகையை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னொன்னும் இருக்குது. என்னென்ன இருக்குன்னா மை, ஆகிய, ஆன. இப்போ வட்டக்கல்னு இருக்கு, வட்டமான கல், ஆனங்கிற உருவு மறைஞ்சு வந்திருக்கு. இது போல மறைஞ்சு வந்ததுன்னா அது பண்பு தொகை. நீங்க அதை படிச்ச உடனே புரிஞ்சுக்கலாம். தொகைங்கிறது ஏதோ ஒன்று மறைந்து வருவது. அங்கே வேற்றுமை உருபோ இல்லை பண்பு உருபோ ஏதோ ஒன்று மறைந்து வந்தால் அது விரிஞ்சுதுன்னா என்ன பொருள் தெரியுமோ, அது தொந்ததுன்னாக்கா அதுக்கு உங்களுக்கு தொகை சொல்லுன்னு பேர். அதை வந்து நல்லா புரிஞ்சுங்க. நம்ம அடுத்தடுத்த காணொலியில் அது விரிவாக உங்களுக்கு நடத்தி போடுவோம், அது போர்டில் நடத்தி போடுறது. அடுத்தது நின் பெருமை அப்படிங்கிற செய்தியை கொடுக்குறாங்க. இது ஆறாம் வேற்றுமை தொகை. இது என்ன தொகைன்னு பேரு? ஆறாம் வேற்றுமை தொகை. நின் தொகைங்கிறது நினது நின் பெருமை, நினது பெருமை, நினது பெருமை. அப்ப அதுங்கிறது உருவு வந்து ஆறாம் வேற்றுமை உறுப்பு மறைஞ்சு வந்திருக்கு. நின் பெருமை அப்படிங்கிறது மறைஞ்சு வந்திருக்கு. அது வந்து ஆறாம் வேற்றுமை தொகைன்னு பேரு. அப்புறம் பேரரசே, செந்தமிழே, இப்படி எல்லாம் கூப்பிடுறோம்ல, இது விழித்தல்னு பேர். உன்னை கூப்பிடுற மாதிரி வந்தாலே விழித்தல்னு பேர். எட்டாம் வேற்றுமை உறுப்புன்னு சொல்லுவாங்க. விழி, விழி, இது விழித்தல், பேரரசே அப்படிங்கிறாங்க, விழித்தல் அப்படிங்கிற செய்தியை சொல்றாங்க. அழைக்கிறோம்ல விழித்தல்னு, நான் அழைத்தல்னு அர்த்தம். அடுத்தது கன்னிக்குமரி மண் உலகம். கன்னிக்குமரி மண் உலகம். இங்க உருவகம்னு பேர். இதுக்கு என்ன பேரு? உருவகப்படுத்துறாங்க. ஒரு செய்தியை உருவகப்படுத்துறாங்க. அது போல உருவகப்படுத்தினா அது உருவகம்னு பேரு. யாண்டும் அப்படிங்கிறது என்னங்க? முற்றுமை. யாண்டும்ங்கிறது என்ன? முற்றுமை. முந்துற்றோம், தன்மை பன்மை வினைமுற்று. தன்மை முந்துற்றோம் அப்படின்னா இங்க இருக்கிற எல்லாரும் நம்ம வந்து ஒரு செயல் செய்ய முந்துற்றோம். நம்ம வந்து தமிழ் எங்க பார்த்தாலும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஆசைப்பட்டோம் அப்படிங்கிற செய்தியை முந்துற்றோம்ங்க உள்ள இங்க தன்மைன்னா தன்னை பத்தி சொல்லுவது. நம்ம எல்லாரும் சேர்ந்து போறோம், இங்க இருக்கிற அனைவரும் ஒரு 10 பேர் சேர்ந்து போறோம்னா அது தன்மை. அந்த செய்தி தாங்க தன்மை பன்மை வினைமுற்று முந்துற்றம்ங்கிற சொல்லு. முகிழ்த்த அப்படிங்கிறது பெயரெச்சம். பெரும்பாலும் ஆ சவுண்டில் வந்து அது பெயரெச்சம், தூ சவுண்டில் வந்து அது வினையெச்சம்னு சுருக்கமாக சொல்லுவாங்க. அதை நீங்க தெரிஞ்சுங்க. நன்றிங்க. இந்த இலக்கண குறிப்பை மட்டும் நம்ம விரிவான காணொலியா கரும்பலகைகள் நடத்தி போடுவோங்க. நன்றிங்க, வணக்கம்.